ஃப்ளைங் கிஸ் கூட விழுந்துடாத, அது பயம் விழுந்துருன்ட்டு. ஓகே வெங்கி, வரட்டேன். என் பையனுடைய ஃப்ரெண்டு குழந்தை. எங்கள் பர்த்டே வந்து வேறு லெவலில் கொண்டாடினாங்க ரேஸ் கோர்ஸில். ரைட், ஓகே, வரேன் வெங்கி. வீட்டுக்கு வர ஃப்ரீயாக இருப்போம். பாய்மா, பாய் பாய். ஆமாம் ஆமாம், வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ஆகிடுச்சு. அதான் ஓகேவா? பசங்களுக்கு ஊஞ்சானா ஆடினே இருப்பாங்க. உணவு ஆஃபீஸ் டைம் ஆகுது இல்லை. ஸோ ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஓடிட்டேன், குறையணுன்ட்டு. 2 கிலோ தான் கம்மியாக இருக்கேன். அடுத்த மாதத்தில் ஒரு 2 கிலோ, ஒரு 4 கிலோ. என்னுடைய டார்கெட்டு ஒரு 80 கிலோ இருந்தால் போதும். அதான் பார்க்குறேன். இப்போ 99லேருந்து 97, அப்புறம் 95, 93 வரேன். ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியல, மூச்சு வாங்குது. Okay okay, bye bye bye. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவங்ககிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் விளாட்டு. இன்றைக்கி அன்னைக்கு டி நகர் போகிற வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். சரி.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா, நாளைக்கு இன்னைக்கு, நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி. நான் சாப்பாடு பகல் காலைக்கு பகல்ல சாப்பாடு வடை தோசை சப்பாத்தி, சப்பாத்தி போடுறி உப்புட்டா வடை தோசை சாப்பாட்டு இட்லி தோசை. ஆ அம்ச்சா.
வணக்கம். அந்த கதை முடிந்த கதை. அப்பா முருகா, ஆ இடுப்புலாம் வலிக்குதே. குண்டா மட்டும் ஆடாதீங்க. ஒன்றும் குறை, 2 கிலோ குறைக்கிறதுக்கு கொஞ்சம் தான் லேட் ஆகும் போல இருக்கு. ஓகே, சூரியன் நல்லா பேசணும் உங்ககிட்ட. நான் ஆன் பண்ணிட்டு போயிடுவேன், இவன் தான் பேசிட்டு இருப்பான். இவன் எனக்கு அண்ணா தம்பியா சொல்லுங்க. நீ எனக்கு அண்ணனா தம்பியா? சூரிய, நீ எனக்கு அண்ணனா தம்பியா?
அண்ணா.
நான் அண்ணனா, நீ அண்ணனா?
அண்ணா.
சூர்யா எனக்கு அண்ணா, நான் தம்பி. அண்ணா அண்ணா, மூஞ்சி துடைக்கணும், நான் மூஞ்சி கொஞ்சம் எடுத்துட்டானா?
அது ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது, அது தெரியாது. சரி, நான் லுங்கி கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஏய்.
அண்ணா, தம்பிண்ணா.
ஏய்.
அண்ணா, தம்பிண்ணா, வாக்கிங் போயிட்டு வந்தேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுறியா? அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணு. சூரியகிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி பாருங்களேன், வேறு லெவலில் இருப்பீங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல நான். ஒரு அம்மா கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆயிடுச்சான், குழந்தை இல்லாமல் வந்தாங்க. சூரியன் என்ன சொன்ன?
பாபு பூஜை பூஜை.
நீ என்ன சொன்ன அந்த அம்மாவுக்கு?
பத்து பூஜை.
நீ என்ன சொன்ன?
பத்து பூஜை.
ஆ, ஆசீர்வாதம். நீ என்ன சொன்ன அந்த அம்மாவுக்கு? குழந்தை வரும்.
கொஞ்சம்
அடுத்த ஒரு ஒரு வருஷம் கழிச்சு டிக்டாக்ல வந்தாங்க. எத்தனை குழந்தை எடுத்துட்டு வந்தாங்க? ரெண்டு குழந்தை எடுத்து வந்து சூரிய மடியில் வச்சு சூரிய தொட்டு விட்டு, அண்ணா ராஜா. ஸோ அவர் அதே மாதிரி இன்னொரு பிரதர் ஒருத்தர் வந்தார், பேர் மறந்துட்டேனே. வேலை கிடைக்கணும், ஏதோ கவர்மெண்ட் எக்ஸாம் வேலைக்கு எழுதியிருக்கேன் நாங்கள். அவர் வந்தார், அவர் பேர் மறந்துட்டு, கோதண்டனா? அவர் பேர் என்ன சூரி? கோதண்டமா?
கோந்தா.
கவர்மெண்ட் வேலை கட்சி சாக்லேட்டு ஸ்வீட்லாம் தந்தார், பேர் மறந்துட்டேன். கோயம்புத்தூர்லேருந்து வந்தார். அந்த சூர்யா பார்த்துட்டு போனார். சூரிய ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க, நீ ஆசீர்வாதம் பண்ணு. ஒரு நம்பிக்கை தாங்க, நம்பிக்கை தான் கடவுள். இப்போ நான்லாம் உங்களை ஆசீர்வாதம் பண்ணால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. எனக்கு வந்து கோபம், துரோகம், வெஞ்சன்ஸ் எல்லாமே எல்லா மனுஷனுக்கும் இருக்கும். ஆனால் சூரிக்கு அதெல்லாம் கிடையாது. அவர் லுங்கி தான் கோவம் வரும், அவ்வளோதான். ஆனால் கோவம் வராது. இப்போ நான் வந்து இவன் அண்ணன், நான் தம்பி இல்லையா? ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா, அம்மா, முருகா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு ஆ, ஆ.
ஏய்.
ஆ.
பத்த மகனே.
என்னது?
பத்த மகனே.
பெத்த மகனேவா?
வாடா பத்த மகனே, வாடா.
வாடா பெத்த மகனே வாடா. அம்மா முருகா. அப்புறம் வந்து நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பிரதர் கூட இப்போ தான் பார்த்த கமெண்ட்டு, பழைய கமெண்ட்டில் போட்டிருந்தாரு. கார்டியாக் என்னமோ பேர் வந்துச்சு, கார்டியாக் கிளினிக்கோ ஒன்று வந்துச்சு, அதுலேருந்து வர சொல்லியிருந்தேன். பிரதர் ஆல்வேஸ் welcome நம்ம வீட்டுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேளச்சேரியில் இருக்கேன். நம்ம வீட்டை சொல்லு, எந்த இடம்?
ஆ?
நம்ம வீடு எங்கே இருக்கு சொல்லு. இவன் சொல்லுவான் பாருங்க.
675 கப்பல் எலென்டியன் சென்னை.
நான் வளர்த்தது அப்படி.
675
ஒன்றும் கிடையாதுங்க.
சென்னை.
நம்ம வேளச்சேரியில் குருநானக் காலேஜ் ஆப்போசிட்டில் ஏரி இருக்குது.
எடப்பத்தனம்.
ஏரி கேட்டால் ஆட்டோ ஸ்டாண்டில் டி ராஜன் வீடு இருக்குன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. பட் கிளியர் அட்ரஸ் வந்து யூடியூப்பில் வந்து கொடுக்க வேண்டாம்னு சொல்லி நிறைய பேர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. எல்லாமே நல்லவங்களா இருந்துட முடியாது இல்லையா? Right, okay. மகாபாரதத்தில் 100, 5 பஞ்சபாண்டவனா 100 கௌரவர்கள், அந்த கதை தான்.
காய வத்த.
ஆ?
டியா டியா காய வத்த.
தம்பி, நான் தான் டிஆர், கலக்க போவது யாரு? நீயும் நானும் தான். டண்டனக்கா ஏ டனக்குனக்கா.
காய டியா டியா வத்த காய்.
ஒரு டவுட்டு, இப்போ வாக்கிங் போகிறோம் இல்லையா? வாக்கிங் போகிறது, ரன்னிங் போகிறது, அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா தெரில. டயட்.
டியா வயோட்ராய்க்கு.
டிஆருக்கு வயிறு பெருசாக,
டியா வயோட்ராய்க்கு.
வயிறு பெருசாக பெருசாக ஹார்ட் அட்டாக் வந்துடும். சூரி, வயிறு பெருசாச்சுன்னா
வயோட்ராய்க்கு.
டிஆருக்கு வயிறு இருக்குல்ல, இங்கே பாரு, வயிறு பெருசாச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும் எனக்கு.
டியா வயோட்ராய்க்கு.
நம்ம ஒன்று சொல்கிறது ஒன்றும் புரியாதுங்க அவனுக்கு. சரி, வலிக்குதுடா வலிக்குதுடா, டேய் தம்பி அடிக்காதுடா, வலிக்குதுடா, மனசு கஷ்டமாக இருக்குதுடா, மாறே வலிக்குது. ஏன் சொல்கிற தெரியுமா? உன்னை பார்த்து பார்த்து, உன்னை குளிப்பாட்டி குளிப்பாட்டி, உன்னை கழுவி கழுவி வலிக்குதுடா. வேணாண்டா வேணாண்டா தம்பி, தம்பி வேணாண்டா. ஏம்மா ஏம்மா, ஏ கக்கு சொந்த போடுறா ஏப்பா. அச்சோ
காய்.
இவன் கை பயங்கர ஸ்ட்ராங்கு இவனுக்கு. ஒரு அறை விட்டானா அவ்வளோதான். வேர்வை வேர்வை என்ன அப்படின்னா ஓடி ஓடி ஓடு.
ஓடு ஓடு.
சரி, ஓகே.
ஓடி ஓடி.
இன்னைக்கு அடுத்து சூரிக்கு டிஃபன் குளிப்பாட்டிட்டு டிஃபன் கொடுத்துட்டு, இந்த கோல்டு சரியாக வரும், டிஃபன் கொடுத்துட்டு அநேகமாக இன்றைக்கி நானும் எங்கள் ஒய்ஃபும் டீ. ஆ நம்மளுக்கு யாருப்பா யாரும் போய்
வாட்டா.
டி நகர் போகலான்ட்டு இருக்கோம்.
குக்க குக்க கைய வத்த.
எனக்கு வந்து ஒரு ஷர்ட்டு, இந்த பல்ல இழிக்கிறவ தொல்லை கூடு அந்த சாங்க்கு ட்ரெஸ் எல்லாம் தடிச்சிட்டேன். அது ஷூ மட்டும்தான் கிடைக்கல. அது பிளாக் ஷூ போட்டு நாடுறேன். அந்த ராஜாங்காலத்து மாதிரி ஷூ இருக்கணும். அதை இங்கே எல்லாம் ஃபுல் ஏரியாவில் தேட்டேன். இன்னைக்கு நானும் ஒய்ஃபும் டி நகர் போயிட்டு அந்த ஷூ மட்டும் இருக்கான்னு பார்க்கறதுக்கு போகிறோம். அவங்க ஏதாவது சுடிதார் எடுக்கணும், நாங்கள் எடுக்கிறாங்களே தெரில. அவங்க ஒரு 1000 சுடிதார் போட்டால் கூட ஒரு சுடிதார் கூட எடுக்க மாட்டாங்க. அந்த சுடிதாரும் 500 ரூவா, 600 ரூவா, 700 ரூவா அது தாண்டக்கூடாது. 1000 ரூபா வாங்க மாட்டாங்க, 500 600 வாங்கிக்குவாங்க. ஜாக்கெட் தைக்கிறதுக்கே அவங்க பயப்படுவாங்க. ஐயோ 500 ரூபாவா, வேணாம் வேணாம். இப்போ யாருங்க தைப்பாங்க 300 ரூபாக்கெல்லாம்?
அவங்க வேலைக்கு போகிறப்பவும் சரி, போகாட்டியும் சரி, அப்போலேருந்து இப்போ ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. தேவையில்லாமல் காசு செலவு பண்ண மாட்டாங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பொண்டாட்டி எனக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கோம். நீங்களே சொல்லுங்கள், வேறு யாருன்னா இருந்தால் ஒத்துப்பாங்களா? இப்போ சூர்யா நான் கேட்குறேன், சூரி என்ன பிடிக்குமா அண்ணியை பிடிக்குமா?
அண்ணே.
ஆ, இந்த மாதிரி சொல்கிறான் பாருங்க.
தோஜை கொடு கோன்.
ஆ, அண்ணி தானே. என்ன பிடிக்காதா?
பாத்ரூம் கொள்ளி ஒன்றும்.
பாத்ரூம் புள்ளி ஒன்று தான் நான், மற்றதெல்லாம்
அண்ணே.
ஸோ இவனுக்கு அண்ணியை பிடிக்குதுன்னா ஆ பார்த்துங்க. வேற என்ன என்ன சொல்றே? என்னடா மயிறு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கூட பிறந்தா 7 8 பேரில் ஒருத்தர் இருந்தால் 7 பேர் இருக்காங்களே, ஆள் ஒரு மாதம் எடுத்து போய் வச்சுக்கிட்டோமே.
பாபு கம்முடா பாபு.
நீ ஏன் பார்த்துக்கிற? சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சூரிய எட்டாவது முறப்பு, கிருஷ்ணன் முறப்பு.
பாபு கம்முட்ரா.
நல்ல காலம்.
பாபு கம்முட்ரா.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன்.
பாபு கம்முட்ரா.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த.
பாபு கம்முட்ரா.
மனைவி அமைவதெல்லாம்
சாண்டாவை பாபு.
மனைவி அமைவதெல்லாம்
கம்முட்ரா.
இவங்கிட்ட ஐயோ பத்தி பேசக்கூடாது. சரி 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 சரி, அடிக்கிறான் பாருங்க.
கம்முட்ரா.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஏய் கம்முட்ரா.
இல்லை, நான் கேட்குறேன்.
கம்முட்ரா பாபு.
கூட பிறந்த எத்தனை பேர் இருக்காங்க?
பாபு கம்முட்ரா.
எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? யார் யாருக்கு எதுவென்று விதி போடும் பாத போனாலும் வந்தாலும் அதுதான். ஏழை குடிசையிலே இந்த ஏழை பிறந்ததுக்கு. சரி, பாய் சொல்லு. மாற
பாய்.
இன்னும் கொஞ்சம் ஓர ஓட்டணும். சரி, பாய்.
பாய்.
எட்டாம் முறப்பு.
பாபு கம்முட்ரா.
எட்டாம் முறப்பு. ஏய்
கம்முட்ரா.
பார்த்தீங்களா என்ன பண்ண தெரியுங்களா இப்போ?
கம்முட்ரா.
அந்த டியூப் போட்டு வலிக்கணும்னு கேட்குறான். பார்க்குறாங்க, அவங்க பார்த்து தான் இருக்காங்க. டியூப் போட்டு வலிச்சா என்ன?
பாபு தப்பு.
நான் ரைட்டு.
பாபு தப்பு.
நான் ரைட்டு.
பாபு தப்பு.
சரி.
பாபு தப்பு.
அந்த டியூப் போட்டு வலிச்சா என்ன ஆகும்?
அர்த்தம்.
எங்கே ரத்தம் வரும்? எங்கே வரும் ரத்தம்?
கம்ட்ரா.
அந்த எனக்கு பயத்தை அந்த டியூப் இருக்குல்ல, யூரின் டியூப் போட்டு வலிச்சிருவேன்றான். சொல்லாமா அந்த மாதிரி கேட்குறாங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அம்மா முருகா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், தம்பி அமைவதெல்லாம் ஆண்டவன் கொடுத்த வரம்.
தாடி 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 ஓச்சி.
தம்பி வலிக்காத வலிக்காத வலிக்கும். சரி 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 சரி. ஈ, வேணாம், வேணாம், ஏ சரி, நொக்கரா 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 நொக்கரா. சரி, ஓகே, பார்த்துங்க.